உட்காந்துட்டு நீங்க போடுற சண்டைக்கெல்லாம் பிக் பாஸும் துணைக்கு வரணும்னு சொல்லிட்டு, இல்ல யாருமே கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டம் ஆடிட்டு, கண்டென்ட்டும் கொடுக்காம ஒரு ஆட்டம் ஆடிட்டு, டியூடுன்னு கூப்பிடுவேன் அண்ணனு கூப்பிடுவேன்னா நீங்க அதை டேக் it for கிராண்டட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எடுத்துக்கிறீங்கன்றத இப்போ வந்து கிளியரா வந்து VJS எடுத்து சொன்ன விதம் செம்மையா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இதுல வந்துட்டு ramya பத்திலாம் நிறைய வீடியோஸ் பேசியிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. அந்த சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுன்ற திவாகர் கலை இவங்களே சொல்லிட்டு பார்வை சொல்லிட்டு வந்துட்டு எஃப்ஜேவை சொல்லாம விட்டதும் இங்க வந்து வினோத் அப்படின்னு சொன்னதும் வந்து இதை முதல்ல பண்ணிருக்கலாம்லம்மா மேடம் அப்படின்னும் போது அவங்க வந்து அழறாங்க. முதல்ல திட்டு வாங்கினோடனே அப்புறம் பிரேக் விட்டுட்டு போனோடனே கனியக்கா வந்துட்டு நான் வந்து அந்த வீடியோல இருந்து அப்படியே நுக்கன் கார்னர் இல்லைங்க, அந்த ஒரு ஃப்ளோல யாருக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். ஸோ அதுக்கப்புறம் நான் இதுல இருந்து வீடியோஸ் கட் பண்ணி போடுறேன், ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ வந்து அழுவாங்க நடுவில். உடனே கனியக்கா சபரி சொல்லுவாங்க, இதெல்லாம் ரொம்ப யோசிக்காத விட்டுரு அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கும் வந்து கொடுத்தாருங்க. பிரேக் முடிஞ்சு வந்தோடனே VJS என்னது ரொம்ப யோசிக்காத, அவங்க யோசிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் திட்டுறதே, யோசிச்சு அவங்க கேமை மாற்றணும், கேம் பிளேவை மாற்றணும்னா நீங்கள் யோசிக்காதீங்கன்னா என்ன அர்த்தம், அவங்களை வெளில அனுப்புறதுக்கு பிளான் போடுறீங்களான்னா அதை தான் நான் சொல்றேன். இந்த குரூப்பிசம்குள்ள ஆடுறவங்கள யாரோ 2 பேர் தான் லீட்ல இருப்பாங்க, மற்றவங்க எல்லாம் வந்து மிக்சர் கண்டென்ட்டா வெளில போயிருவாங்க. இது எல்லா சீசன்லுமே அந்த குரூப்பிசம்லாம் நடக்கும். இப்போ தீபக் முத்து சீசன்ல பாத்தீங்கன்னா மற்றவங்க எல்லாம் வெளில போயிருவாங்க, ஒவ்வொருத்தரா சத்யாரும் எல்லாம் வெளில போயிருவாங்க, இவங்க 2 பேர் தான் லாஸ்ட் வரைக்கும் நிப்பாங்க. மாயா பூர்ணிமால பாத்தீங்கன்னா மாயா பூர்ணிமா தான் நிப்பாங்க. அந்த சீசன்ல அவங்க கூட வந்து கேம் ஆடினவங்க எல்லாம் வெளில போயிருவாங்க. அது ஒருத்தர் நைட் ஆனா ஒருத்தர் பேசுவார், அவர் பேர் கூட எனக்கு மறந்து போயிடுச்சு, மணிகண்டன் நினைக்கிறேன். ஆனா அவனா நைட்ல வந்துட்டு நான் தான் டைட்டில் வினர், நான் தான் டைட்டில் வினர்ன்ற மாதிரி பேசுவார். பேசினா மட்டும் போதுமா, ஏதாவது செய்யணும்ல, அதுக்கு உள்ள செய்யறது மாயாவும் பூர்ணிமாவும். நீங்க உள்ள அவங்களுக்கு அல்லக்கை வேலை செஞ்சீங்க, அந்த அல்லக்கை வேலையை அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க 2 பேரும் ஒருத்தங்க இது வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் வந்தாங்க, ஒருத்தங்க கேஷ் எடுத்துட்டு போனாங்க. உங்களுக்கு என்ன சார் வந்துச்சு? சோஷியல் மீடியால ட்ரால் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது இந்த குரூப்பிசம்குள்ள இருக்கும்போது யாரோ ஒருத்தர் 2 பேர் தான் அதுல ஷைன் ஆகிறதுக்கான வாய்ப்பை யூஸ் பண்ணிக்குவாங்க. ஆனா அது எப்படி யூஸ் பண்ணிக்குவாங்கன்னா சுத்தி இருக்க இந்த அல்லக்கைங்களை வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க. அப்ப மத்தவங்க கேம்லாம் ஜீரோ ஆயிடும்னா அதை புரிஞ்சு ஆடணுன்றத ரொம்ப செம்மையா அடி அடி நடிச்சு ஸ்லிப்பர் ஷாட் மாதிரி ramyaக்கு சொன்னது வந்து இதுக்கப்புறமா ரம்யா அந்த கேமை புரிதலோட ஆடணும். அதுக்குன்னு ரம்யா ரொம்ப இன்னசென்ட்டா அவங்க ட்ராக்குள்ள மாட்டிட்டாங்களான்னு கேட்டா நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கும் அது தேவையா இருந்தது. அவங்களுக்கு டைரக்டா பார்வை அடிக்க முடியாது, டைரக்டா இந்த கேம்குள்ள தன்னோட பொட்டன்ஷியலை போட முடியாது தனியா. அப்போ வந்து பார்வை எல்லாரும் அடிக்கிறாங்கன்னா அதுல இது பெரிய குரூப்பா இருக்குன்னா இது கூட சேர்ந்து இந்த குரூப் கூட சேர்ந்துட்டா நம்மளுக்கு சோறு கிடைச்சிரும், சப்போர்ட் கிடைச்சிரும், பேம்பரிங் கிடைச்சிரும். யாராவது நம்மளை திட்டினா நம்ம டைரக்டா போய் அந்த இடத்துல சண்டை போட வேணாம். அண்ணன்னு சொன்னா அண்ணன் போயிருவாரு, எஃப்ஜேன்னு சொன்னா எஃப்ஜே போயிருவாங்க, கனியாக்கான்னு சொன்னா கனியாக்கா போயிருவாங்க. அப்படின்னும் போது நீங்க அதை யூஸ் பண்ணிட்டு தான் அந்த கேம் ஆடுறீங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு இப்ப கேம் முக்கியமா, அந்த கேம்ல உங்களோட இண்டிவிஜுவாலிட்டி முக்கியமா, இல்ல குரூப்பிசம் முக்கியமா அப்படிங்கறத புரிஞ்சு ஆடுங்க, உங்க கேமை லூஸ் பண்ணிடுவீங்க அப்படிங்கறத தான் விஜய் சொன்னாரு. ஸோ ரொம்ப யோசிக்காதுன்னு சொல்ற பட்சத்துல அந்த மாஸ்டர் பிளானை வந்து சொன்ன உடனே உங்களுக்கு புரிஞ்சிச்சு. உங்களுக்கு எதிர்க்க நிற்கிறவங்க தான் உங்களை தோக்கடிக்கணும்னு அவசியம் இல்லை, உங்க கூட இருக்கவங்களும் அதை பண்ணலாம்னா அதுதான் அந்த குரூப்பிசம்குள்ள நடக்கும். ஸோ இந்த குரூப்பிசம்ல இப்போ யார் ஷைன் ஆகணும்னு நினைக்கிறது, அந்த யார் யாருன்னா கனி, சபரி, எஃப்ஜே. எஃப்ஜே கூட இன்னும் 4-5 வாரம் தான் அமுச்சு விட்டுருவாங்கன்னு வைங்களேன். ஆனா கனி சபரி டாப் 5 வரைக்கும் பண்றாங்க. அந்த டாப் 5 அவங்க வர்றதுக்கு அவங்க என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்கன்னா, வினோத்தை யூஸ் பண்றாங்க, ரம்யாவை யூஸ் பண்றாங்க, கெமியை யூஸ் பண்றாங்க, துஷாரை யூஸ் பண்றாங்க, அரோராவை யூஸ் பண்றாங்க. அப்போ இப்போ நெக்ஸ்ட் வீக்ல துஷார் அரோராக்கு ஆப்பு ரெடியா இருக்கு. ஆல்ரெடி இப்போ வந்து கலை போயிட்டாரா, கலை இந்த சைட் பிக் பாஸ்ல இருந்த வரைக்கும் வேலை செஞ்சாரு, பண்ணாரு, ஏதோ ஒன்று தெரிஞ்சாரு. அங்க சூப்பர் டீலக்ஸ் போனோடனே அவர் கேம் காலி ஆயிடுச்சு. ஏன்னா சூப்பர் டீலக்ஸ் போனோடனே அவங்களோட லீடிங் தான் இருக்கு. யார் சபரி எஃப்ஜே கண்டினும் போது நீங்க ஜால்ரா மட்டும் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஜால்ரா போட்டு ரொம்ப நாள் அந்த ஷோல தள்ள முடியாதுன்னா விக்கல்ஸ் விக்ரம் இந்த சைட் பிக் பாஸ்லேயே இருந்தாலும் அந்த சைடுக்கு ஜால்ரா போட்டிருக்காருன்னா அவர் கேமும் காலியாக போகுதுங்கிறத இன்டைரக்டா சொன்ன விதெல்லாம் இருக்குல்ல. அதுக்கப்புறம் செகண்ட் டைமும் வந்துட்டு ரம்யா வந்துட்டு அடிக்கும்போது ரம்யா அழும்போது யாருமே கிட்டேயே போலியே. அப்போ அந்த பொண்ணு தனியா போய் ரெஸ்ட் ரூம்ல அழுதுல. இந்த மாதிரி பார்வை எத்தனை நாள் அழ வச்சிருப்பீங்க. அந்த பொண்ணு அழும்போது கூட கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்காம அவ தான் செஞ்சா, அவ இதுக்கேமே ஒரு இடத்துல சொல்லுவாங்க, நீயா அதை தேடிக்கிட்டது தானே, நீயா பண்ணிக்கிட்டது தானே போது அந்த பொண்ணுக்கும் வலிக்கும் இல்ல, அந்த பொண்ணே அடிக்கிறீங்களா, ஓகே அந்த பொண்ணு அநாயங்க பண்ணி இரிட்டேட்டா பண்ணுது, ஆனா அந்த பொண்ணு என்னமோ சொல்ல வருதுங்கிறதுல நீங்களும் காது கொடுத்து கேட்கல அப்படின்னும் போது காது கொடுத்து கேட்க அவசியம் இல்லைன்னு நீங்க நினைச்சீங்க. அந்த பொண்ணு கத்திக்கிட்டே தான் இருந்தது. ஏன்னா எதிராளி வந்து பேசும்போது தன்னோட பாயிண்ட் ஸ்ட்ராங்கா வைக்கணும் வைக்கணும்னு அந்த பொண்ணு பண்ணுது. அதுதான் வியானா சொல்லுவாங்க, அது வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வாட்டி கேமரா முன்னாடி பதிவு பண்ணிட்டாலே நீங்க சத்தமா சொன்னாலும் சைலண்டா சொன்னாலும் பதிவானது ஆனதுதான். அதுக்கு மேல அவங்க கிட்ட ஈக்குவலா நின்று சண்டை போடணும்னு அவசியம் இல்லை, கத்தணும்னு அவசியம் இல்லைன்றதை சொல்லுவாங்க. பாரு இதுக்கு மேல அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத என்னோட பாயிண்ட்டும். அதுதான் ரெஸ்பாண்ட் விஸ் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, ரியாக்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது ஒரு ஹிடன் அஜெண்டாவா இருக்கக்கூடிய ஒரு லாஜிக்கல் வேர்ட்ஸ்னே சொல்லலாம். நிறைய பேர் கேட்பாங்க, அப்ப ரெஸ்பாண்ட் என்ன ரியாக்ஷன் என்ன அப்படின்னா, நோ சொல்லணும்னா நோ சொல்லிடு, எஸ் சொல்லணும்னா எஸ் சொல்லிடு. அந்த இடத்துல அன்லஸ் அதர்வைஸ் அந்த எஸ்ஸுக்கான விளக்கமோ நோக்கான விளக்கமோ தேவைப்படலை, தேவைப்பட்டா மட்டும் சொல்லுங்க, தேவைப்படலைன்னா சொல்லாதீங்க அப்படின்னும் போது பிக் பாஸ் வீட்டில் எல்லா இடத்துலையும் சுற்றி கேமரா இருக்கு. நீங்க தனியாக உட்காந்து பேசினாலும் வரும், குரூப்ல உட்காந்து பேசினாலும் வரும், இருட்டில் நைட்ல உட்காந்து பேசினாலும் வரும், பகல்ல கார்டன்ல உட்காந்து பேசினாலும் வரும்னா நீங்க கத்தி கத்தி அதை பதிவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. சொல்ற வரைக்கும் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிருங்க. அதை தான் நீங்க பண்ணணும் பாரு அப்படிங்கறத இன்டைரக்டா வந்து VJS சொன்னது. அதே மாதிரி அந்த சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுங்கிறதுல வியானா வந்து கேட்பார்ல எழுப்பி, யார் வந்து அதுல சரியா சொல், நான் மட்டும் தான் விளையாடினா, ஓமா ஓவர் கான்ஃபிடன்ஸ், நீ கொஞ்சம் நல்லா தான் விளையாடின, அதுக்கு நீ மட்டும் தான் நல்லா விளையாடினு அர்த்தம் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. இது ஏற்கனவே கூட வியானா ஒரு இடத்துல வந்துட்டு போன வாரமா அவங்க அவங்கள தான் சொல்லிக்குவாங்க, நான் வந்து என்னதான் தைரியசாலின்னு சொல்லிக்கிறேன், இவங்களுக்கு நடுவில் இருக்கிறதே பெருசு நான் தானா, எப்பயுமே அந்த அம்மா அட்டென்ஷன் சீக்கிங்கா ஒன்று பண்றாங்க, அந்த மாதிரி டேலண்ட் ஷார்ப்புன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த கேம்ல எல்லாரும் சேர்ந்து அடிச்சா நீங்க அதை உங்களுக்கு டைரக்டா அட்டாக் பண்ணா நீங்க அந்த அந்த ரெஸ்பான்ஸ் இதே பொறுமையா வைப்பீங்களான்றது தான் அந்த கேம். அதை இனிமே தான் பார்க்கணும் அப்படின்னும் போது இது வரைக்கும் உங்களை டேரக்டா யாரும் பெருசா அட்டாக் பண்ணல. அங்கங்க சின்ன சின்ன சண்டையா வருது, பிரவீன் கூட சால்ட்டுக்கு சண்டை, அதுக்கப்புறம் கெமி கூட கிச்சன்ல சண்டை அப்படின்னும் போது இப்போ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வருதுன்னும் போது ஓவரால ஒரு 10 பேர் சேர்ந்து வந்து டைரக்டா நீதான் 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 எல்லா